கிழக்கத்திய ராஜாக்களை கூட்டி சேர்த்தான் இருக்குல்ல, அவங்கள என்ன சொல்லி கூட்டி சேர்க்க போறாங்க? மேற்கத்திய நாடுகளும் கிழக்கத்திய நாடுகளும் ரெண்டு துருவம். இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சேர மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே டோட்டல் அகைன்ஸ்டா இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் ஒன்னா ஒரு குடையின் கீழ் அந்தி கிறிஸ்து கொண்டு வந்து சேர்ப்பானாமா. அது எங்க இருக்குது? வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரத்துல 14வது வசனம் சொல்லுது. ரெவலேஷன் 16:14 14 சொல்லுது, அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசின் ஆவிகள், அவைகள் பூலோகமும் உள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படி புறப்பட்டு போகிறது. அந்தி கிறிஸ்துவுக்கும் கள்ள தீர்க்கதரிசியும் வலு சர்ப்பத்தின் வாயிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய ஆவிகள் என்ன செய்யுமா? பூமி எங்கும் இருக்கிற ராஜாக்களை கூட்டி சேர்க்குமா. யாருக்கு? கர்த்தருக்கு அகைன்ஸ்டாக, அர்மகெதோன் யுத்தத்துல தேவனுக்கு அகைன்ஸ்டாக கூட்டி சேர்க்குமா. எல்லாரையும் கூட்டி சேர்த்து அந்த யுத்தத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துமா. அப்படி நிறுத்தணும்னு சொன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜாக்களும் ஒன் பாயிண்ட்ல சேரணும், ஒரு குடையின் கீழே கொண்டு வரணும். எப்படி நடக்கும்? இப்ப யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்க. எப்படி வாய்ப்பு இருக்குதா? அமெரிக்காவும் ஈரானும் சேருமா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இந்தியாவும் சைனாவும் சேருமா? இப்ப இப்படி யோசிச்சு பாருங்க, இந்தந்த நாடுகள் எப்படி சவுத் கொரியாவும் நார்த் கொரியாவும் சேருமா? ஆனா வசனம் சொல்லுது அத்தனை ராஜாக்களையும் கூட்டி சேர்ப்பார்கள். எப்படி பாசிபிலிட்டி? இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல 14வது வசனத்துல இந்த கள்ள தீர்க்கதரிசி, அப்புறம் வலு சர்ப்பம், அந்தி கிறிஸ்து, அதாவது பிசாசு, அந்தி கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசி, இவங்க வாயிலிருந்து புறப்படக்கூடிய ஆவிகள் பொய்யின் ஆவிகள் அப்படின்னு வசனம் அங்க சொல்லுது. அதாவது 12, 13 வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் 16, 12, 13. ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்பிராத் என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்பொழுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போயிற்று. அப்பொழுது வலு சர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். மூன்று அசுத்த ஆவிகள் வருது. பிசாசு பொய்யன், அவன் வாயிலிருந்து அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வருது. இது வந்து ஜனங்களை கூட்டி சேர்க்க போகுது. எங்க கூட்டி சேர்க்க போகுது? அர்மகெதோன் யுத்தத்துக்கு கூட்டி சேர்க்க போகுது. என்ன சொல்லி இவங்க கூட்டி சேர்க்க போறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இவங்க ஒரு பொய்ய நமக்கு முன்பதாகவே சொல்லி வச்சுட்டாங்க. ஒரு பொய் ஏறக்குறைய ஒரு 100-200 வருஷமா ஓடிக்கிட்டே இருக்குது. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், பிசாசு என்ன பண்ணுவான், இந்த பைபிள்ல சொல்லி இருக்கிற விஷயங்களை முன்பதாகவே ஜனங்களுக்கு அகைன்ஸ்டா சொல்லிக்கிட்டே இருப்பான். உதாரணமா, தலைப்பிள்ளை முதல் பேரானவராய் வந்து இயேசு சிலுவையில அவன் தலையை நசுக்குவார் அப்படின்னு சொன்னா, இவன் என்ன பண்றான், முதற் பேரான பிள்ளைகளை ஆரம்பத்துல இருந்தே கொலை பண்ணிடுறான். மோசே காலத்துல இருந்தே ஆரம்பிக்கிறான். ஏன்னா எப்ப இயேசு பிறப்பான்னு அவனுக்கு தெரியாது. உடனே அவன் என்ன செய்யறான், தலைப்பிள்ளைய பலி கொடுத்தா நல்லதுங்கிற ஒரு கான்செப்டை மனுஷனுக்குள்ள விதைச்சிட்டான். அதனால என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தலைப்பிள்ளை ஆம்பளை பிள்ளைய தான் நரபலி கொடுத்தவங்களா இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் கொடுத்தவங்க இருக்கிறாங்க. தலைப்பிள்ளை ஆண் பிள்ளைய நரபலி கொடுப்பாங்க. அப்படி ஒரு பொய்யை வந்து சொல்லி வச்சுட்டான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இயேசு கன்னியின் வயிற்றில பிறப்பாரு. அதாவது மனிதனுடைய உதவி இல்லாம ஒரு கன்னி கர்ப்பவதி ஆகுவாள் அப்படின்னு இருக்கு. இந்த கான்செப்டை முன்பதாகவே பல வேதங்கள்ல அவன் சொல்லி வச்சுட்டான். எப்படி வச்சுட்டான்? ஆண் துணை இல்லாமலேயே ஒரு பெண் கர்ப்பமாகிற ஒரு கான்செப்டை எங்க இருக்கு? கிரீக் மித்தாலஜில இருந்து இருக்கு. இப்படி அவன் முன்னாடியே அந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்பவும் ஒரு பொய்யை வந்து உலகம் ஃபுல்லா சொல்லி வச்சிருக்கிறான். என்ன சொல்லி வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து வரும்போது, அவர் பகிரங்கமா வரும்போது இந்த யுத்தத்திற்கு எல்லாரையும் கூட்டி சேர்க்கணும். இவங்க எல்லாரையும் ஒரு பாயிண்ட்ல இணைக்கிறதுக்கு அவன் வச்சிருக்கிற மிக முக்கியமான பொய் தான் ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்றது, அல்லது UFO, undefined flying object. அப்படின்னா என்னங்க? உங்களுக்கு ஈஸியா புரியறதுக்கு சொல்றேன். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தெரியுமா, பறக்கும் தட்டு வருது, வேற்று கிரக வாசிகள் வராங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இதுதான் அந்த மாதிரி காரியங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி வேற்று கிரக வாசிகள் இந்த மாதிரி காரியங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. இவங்கெல்லாம் வர்றதை நீங்க நியூஸ்ல அல்லது வந்துட்டு இப்படி ஒரு காரியம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுல வேற ஒரு கதை ஒன்று விடுவாங்க, அமெரிக்கா வந்து இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சிருச்சு, அப்புறம் ஏரியா 52ங்கிற இடத்துல மறைச்சு வச்சிருக்கிறாங்க, அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த மாதிரி எடுத்ததுக்கான ப்ரூஃபே கிடையாது. ஒன்றும் ப்ரூஃப் கிடையாது. திடீர்னு ஒரு வீடியோ காட்டுவாங்க. அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் பறந்துச்சு. திடீர்னு பார்த்தா வேற்று கிரகத்துல சவுண்டு கேட்குது. மிகப்பெரிய விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அவர் கூட இந்த UFO பத்தி சொல்லும் போது வேற்று கிரகவாசிகள் இருக்கிறாங்க, நம்ம அவங்க ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த பூமியை இன்வைட் பண்ணுவாங்க, வந்து பிடிப்பாங்க, அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல விஞ்ஞானிகள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஒருவேளை வேற்று கிரகத்துல சவுண்டு கேட்டா அவங்களோட சண்டை போட்டுறாதீங்க, சமாதானமா பேசுங்க, அவங்க வந்து பூமியை பிடிப்பாங்க. இந்த பொய்யை வந்து அப்படியே மூவிஸா எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த மீடியா வந்து இந்த மாதிரி ஆட்களுடைய கையில் தான் இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய பொய்யை நம்ம மனசுல பதிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ரொம்ப நாளா இந்த வேற்று கிரகவாசி கான்செப்ட் ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. அதுவும் இந்த வேற்று கிரகவாசிகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே பேட்டர்ன்ல இருப்பாங்க. அதாவது அவங்க என்னவா டிசைன் பண்றாங்களோ அத்தனை பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரீடேட்டர்ஸ், அப்புறம் வந்துட்டு ஏலியன்ஸ், இதெல்லாம் நிறைய மூவிஸ்ல காட்டிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வராங்க வராங்க. இது என்ன உண்மை? வேற்று கிரகத்துல ஒரு பெரிய ஸ்பேஸ் ஷிப் ஒன்று வருது, அது வந்து பூமியை பிடிக்க வருது. உடனே பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அதை என்ன செய்வாங்க, அந்த ஸ்பேஸ் ஷிப்பை ஜெயிச்சு அடிச்சு அவரை விரட்டி விட்டு நம்ம பூமியை காப்பாத்திட்டோம் அப்படின்வாங்க. இதுதான் அந்த பாயிண்ட். உங்க மைண்ட்ல ஒன்று ஏத்திக்கிட்டே இருக்கிறாங்க, வேற்று கிரகவாசிகள் வரப்போறாங்க, பூமியை பிடிக்க போறாங்க, பிடிக்க போறாங்க. இது யாருக்காக உண்டாக்கப்பட்டது? எதுக்காக சொல்லப்படுது? வேற எதுக்காகவும் சொல்லப்படல. பகிரங்கமா வரப்போகிற இயேசு கிறிஸ்துவும் அவரோடு கூட வரக்கூடிய பரிசுத்தவான்களுக்காக இப்பவே பிசாசு சொல்லி வச்சிருக்கிற பொய் தான் அது. என்ன பகிரங்கமா வரக்கூடிய இயேசுக்கும் பிசாசு இப்படி சொல்லி வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு வரும்போது எப்படி இருப்பார்?
கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறபடி இந்த நீல முடியோட தாடியோட இருக்க போகிறது இல்லை. இயேசு எப்படி இருப்பார்? மறுரூபமான ரூபத்தில் இருப்பார். எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. ஏன்னா 1 யோவான் 3:2-3 சொல்லுது, பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளியரங்கமாகவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாக இருப்போம். அப்ப அவர் வரும்போது தான் தெரியும் அவர் எப்படி இருப்பார். அப்ப என்ன ஆக போகுது? இயேசு வந்தாலும் இவங்களுக்கு தெரிய போறதில்லை. இயேசு அப்படியே வானத்துல வரும்போது ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தம். இப்ப எல்லாரும் அவருக்கு ஒப்பாக இருப்பாங்க. அப்ப அத்தனை பேர் எப்படி இருப்பாங்க? ஒரே மாதிரி. இயேசு அவருடைய சாயல் அத்தனை ஒரே மாதிரி இருக்கும். இதுதான் ஏலியன்ஸ். இவங்க எல்லாம் வந்து அப்படி இறங்குவாங்க. எங்க இறங்குவாங்க? ஒலிவ மலையில வந்து அவருடைய சேனை இறங்கும். எப்படி வரப்போறாரு? 19ஆம் அதிகாரத்துல இருக்கு, 16ஆம் அதிகாரத்துல இருக்கு, வெளிப்படுத்தின விசேஷம் நீங்க படிச்சு கொள்ளலாம். அவருடைய சேனைகள் வந்து இறங்குமா? அப்படியே இறங்கி இவங்க எல்லாரும் எப்படி இருக்க போறாங்க? வித்தியாசமான ஒரு உருவம், வித்தியாசமான ஒரு அமைப்பு, ஆவியில இருக்க போறாங்க. அவங்க வந்து அப்படி இறங்கும் போது அப்பதான் சொல்ல போறாங்க, இந்த ஏலியன்ஸை தான் நாங்க இத்தனை நாள் சொன்னோம். நாங்க சொல்லும் போது இல்லை இல்லைன்னு சொன்னீங்களே, பாருங்க ஏலியன்ஸ் வந்துட்டாங்க, பூமியை பிடிக்க வந்துட்டாங்க. இத்தனை வருஷம் நாங்க ஆராய்ச்சி பண்ணோம், இந்த ஏலியன்ஸோட நாம என்ன செய்ய போறோம்? சண்டை போட போறோம், நாம பூமியை காப்பாத்தி போறோம், த இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு எப்படியாவது இயேசு கிறிஸ்து கையில இருந்தும் அவங்க பரிசுத்தவான்கள் கையில இருந்தும் இந்த பூமியை காப்பாற்றணும்னு சொல்லி என்ன செய்ய போறாங்க? அவங்க ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை ஆயத்தம் பண்ணுவாங்க. அதான் இங்க வசனம் சொல்லுது, தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்த்தான். இதுதான் அந்த வாயிலிருந்து புறப்பட போற அசுத்தாவிகள் சொல்ல போற பொய். அந்த பொய் இப்பவே சொல்லிட்டாங்கன்னா அந்த அசுத்தாவிகள் புறப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்ப அந்த பொய் ஜனங்கள் மத்தியில பரவலா போயிட்டே இருக்கு. அதுவும் இந்த 2000க்கு அப்புறம் நிறைய சயின்டிஸ்ட் UFO பத்தி பேசுறாங்க, நிறைய சயின்டிஸ்ட் இந்த ஏலியன்ஸை பத்தி சொல்றாங்க, பேசுற வராங்க, சவுண்டு கேக்குது, நாங்க பார்த்தோம். சமீபத்தில் சைனால ஒருத்தர் சொல்லியிருந்தார் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, பெரிய ஆச்சரியமா போச்சு. நானுமே பேப்பர்ல பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டேன். என்னன்னு சொன்னா, வேற்று கிரகத்திலிருந்து உலகத்தை சுத்தி பார்க்க சில வேற்று கிரகவாசிகள் வந்தபோது அதுல ஒருத்தர் வழி தவறி அவர் வீட்டுக்கு வந்துட்டார். உடனே இவர் என்ன பண்ணிட்டாரா, அவரை பிடிச்சி கட்டி வீட்டுல ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாரு, யூடியூப்ல பேசிட்டார். என் வீட்டில் ஏலியன்ஸ் இருக்கிறாங்க, ஒருத்தர் மிஸ் ஆயிட்டாரு, அவர் குட்டி உருவம் 2 அடி கூட இல்லை, அவரை பிடிச்சி என் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன் தப்பிச்சு போகாதபடிக்கு அப்படின்னு போட்ட உடனே சைனீஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, வீட்டை சுத்தி வளைச்சு அவரை உள்ள போய் பார்த்தா ஃப்ரிட்ஜில் ஏலியன்ஸே இல்லை, வெறும் காய்கறி தான் இருக்கு. என்னன்னு கேட்டா சும்மா சொன்னேன்னாரு. ஆனா அதுக்கு அவர் சொன்னதுக்கு முதல் நாள் பயங்கர வைரல் ஆயிருச்சு. அதான் நம்ம ஆளுங்க எந்த கதை விட்டாலும் வைரல் பண்றதுல இப்போ ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பா வச்சுட்டு அலையிறோம்ல. எந்த ஒரு விஷயத்தையும் உண்மையா பொய்யான்னு கூட ஆராயாம உடனே நம்ம வைரல் பண்றதை ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் வேலையை வச்சுட்டு உலகம் இன்னைக்கு செய்யுது.
இப்ப அதன்படி தான் இது இந்த பொய் பரவுச்சு. இப்ப இந்த வைரலாக்குற விஷயத்தை தான் பிசாசு யூஸ் பண்ண போகுது. என்ன யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வராங்க. நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க விசுவாசிகள், நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த உலகத்துல பூமியை ஆண்டவர் உண்டாக்கி அதில் நம்மளை வச்சிருக்கிறார். இதை விட்டாச்சுன்னா வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், அதை விட்டாச்சுன்னா பரலோகத்தில் நம்முடைய தேவனும் தூதர்களும், அதையும் விட்டாச்சுன்னா தாழ்ந்த பாதாளத்துல துன்மார்க்கர்கள், அதையும் விட்டாச்சுன்னா பரதீசில பரிசுத்தவான்கள். இதை தவிர்த்து வேற்று கிரகமோ வேற்று கிரகவாசிகளோ அப்படி ஒருத்தர் இருக்கிறதாவோ வேதம் நமக்கு சொல்லலை.